ஆட்சி பொறுப்பேற்று 4 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிறார், அவ்வளவுதான். கரூர்ல இன்னைக்கு 41 பேர் இறந்து போயிட்டாங்க. யார் காரணம்? கரூரில் இருக்கிற செந்தில் பாலாஜி காரணம். இது மக்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, உங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயகத்தினுடைய ஆட்சி, கட்சியினுடைய ஆட்சி வரப்போகுது. ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேல நீங்க குறித்து முருகனுடைய சன்னிதானத்திலிருந்து நான் சொல்றேன், ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக மட்டும் சொல்லவில்லை. நமது கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் EPS அவருடன் நான் பேசியிருக்கிறேன். கூட்டணியுடைய யாரெல்லாம் வருவார்கள் என்பது வேறு விஷயம். அதெல்லாம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் எல்லாமே முடிவாகிவிடும். ஆட்சி பொறுப்பேற்று 4 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்கிறார், அவ்வளவுதான். மருமகன் சபரீசன் பின்னால் இருந்து இன்னைக்கு 50,000 கோடி ரூபாய்க்கு மேல சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறார். அதுக்கெல்லாம் ஆட்சி மாற்றம் வந்த பிறகு அதுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். நமது ஒரு சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க இருக்கிறோம். எந்த கால சூழ்நிலையை ஆரம்பிக்க இருக்கிறோம்? இந்த ஆட்சி மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதிக்கிற சூழ்நிலை. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் கள்ள சாராயம் குடி திறந்தார்கள். 10 லட்சம் ரூபாய் கொடுக்காரு. சாராயம் குடிச்சு திறந்தா 10 லட்சம் பேர் முதலமைச்சர் கொடுக்காங்க. ஆனா யாராவது ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டா 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்காங்க. அப்ப இந்த ஆட்சி என்ன ஆட்சி இது? சாராயம் குடிக்கிறவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, சாதாரணமா இறந்து போயிட்டா 2 லட்சம் கொடுக்குறாங்க. எல்லா பெண்களுக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. இதுவரையிலும் அத பாராளுமன்ற தேர்தல் வந்த போது கொடுத்தார்கள், 2 வருஷம் கழிச்சு. நேற்று முன்தினம் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, விடுபட்ட பேருக்கு நாங்கள் வெகு விரைவில் கொடுப்போம். வெகு விரைவில் எங்கிருந்து கொடுக்க முடியும்? வெகு விரைவில் தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்துன்னா ஆட்சி மாற்றம் வந்துடும். ஆட்சி மாற்றம் வந்துன்னா அந்த தொகையை நம்ம தான் கொடுக்க போறோமே பொதுமக்களுக்கு தவிர இவரு ஒன்றும் கொடுக்க முடியாத வாய்ப்பை பொதுமக்கள் அவர்கள் தரமாட்டாங்க. கரூர்ல இன்னைக்கு 41 பேர் இறந்து போயிட்டாங்க. கணவனை இழந்த ஒரு பெண், 10 வயது சிறுவனை கூட்டிட்டு அந்த கூட்டத்துக்கு போறார். யாருக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த பெண்? அந்த 10 வயது சிறுவனுக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் தன் கண்ணு முன்னாலேயே 10 வயது சிறுவன் சாகிறான். யார் காரணம்? கரூரில் இருக்கிற செந்தில் பாலாஜி காரணம். இது மக்களுக்கு தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும், நாட்டுக்கே தெரியும். இந்த மாதிரி சூழலில் நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம்.
அவர் கூட்டணி ஏற்கனவே இருந்தார். இபிஎஸ் முதலமைச்சராக வருவதற்கு உள்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள என்று சொன்னாங்க. இப்போ மாற்றி சொல்கிறாங்க. அது அவங்கள்ட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும்.